வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று தடாதகை பிராட்டியாரின் திருமண படலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். தடாதகையாரின் திருமணப் படலம் அங்கயற்கண்ணி அம்மையான மீனாட்சிக்கு சொக்கநாதரான சோமசுந்தருடன் நடந்த திருமணத்தை பற்றி விளக்கி கூறுவது இந்த கதை. மீனாட்சியின் திக்விஜயம், போர் வீரம், தடாதகை சிவபெருமானிடம் கொண்ட காதல் ஆகியவற்றை இப்படத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இப்படலம் திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் ஐந்தாவது படலமாக அமைந்துள்ளது. சோமசுந்தரர் அமைத்த இம்மையில் நன்மை தருவார் ஆலயம் ஏற்பட்ட விதம், இறைவனான சோமசுந்தரர் பாண்டிய நாட்டை ஆண்ட விதம் ஆகியவற்றை இப்படலம் குறிப்பிடுகிறது. இனி உலகத்தின் அன்னையான தடாதகை பிராட்டியாரின் திருமணப் படலத்தை சிந்திப்போம். உலக நாயகியான அங்கையர்க்கண்ணி அம்மை வளர்ந்ததும் இறைவனின் திருவாக்கின்படி பாண்டிய நாட்டின் ஆட்சி பொறுப்பினை ஏற்று நீதி வழியில் ஆட்சி செய்தார். தடாதகை பிராட்டியார் அன்னையான காஞ்சனமாலை தன் மகளின் ஆட்சித்திறனை பார்த்து மெய்சிலிர்த்தாள். திருமண வயதை தன் மகள் எட்டியதை உணர்ந்த அந்த தாய் தன் மகளிடம், அழகும் அறிவும் உடைய உனக்கு திருமணம் இன்னும் கைகூடவில்லையே என்று தன் ஏக்கத்தை வெளிப்படுத்தினாள். காஞ்சனமாலை கூறியதை கேட்ட தடாதகை பிராட்டியார், அன்னையே, நீங்கள் எண்ணிய எண்ணம் நடக்கும்போதுதான் நடக்கும். அதனால் நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டாம். நான் எட்டு திசைகளிலும் சென்று இப்பூவுலகம் முழுவதும் என் வெற்றியை நாட்டி வருவேன். நீங்கள் இங்கேயே காத்திருங்கள் என்று கூறி விரைந்து போருக்கு ஆயத்தமானார். மீனாட்சி அன்னையின் திக் விஜயம் எட்டு திக் எட்டு திசைகளையும் வெல்லும் நோக்கில் தம் பெரும் படையுடன் தடாதகை போருக்கு புறப்பட்டார். நால்வகை படையினரோடு அமைச்சர்களும் சிற்றரசர்களும் தடாதகை பிராட்டியாரின் பின் தொடர்ந்தனர். அவர் வடநாடு, கீழ்நாடு, மேல்நாடு என எல்லா திசைகளிலும் உள்ள நாடுகளிலும் தன்னுடைய வெற்றி கொடியை நாட்டினார். பின் இந்திரலோகத்தை அடைந்தபோது இந்திரன் போர்க்களம் வராமலேயே நீங்கினான். இந்திரலோகத்தை தனதாக்கியபின் அம்மையார் திருக்கைலையை நோக்கிச் சென்றார். திருக்கைலாயத்தை மீனாட்சி அம்மையார் அடைந்த செய்தியை திருநந்தி தேவர் இறைவனிடம் தெரிவித்தார். சிவபெருமானும் தம் சிவகணங்களை அனுப்பி தடாதகையுடன் போரிடச் செய்தார். சிவகணங்களுடன் நடந்த போரில் தடாதகை எளிதில் வெற்றி வாகை சூடினார். தடாதகை பிராட்டியின் வெற்றியை திருநந்தி தேவர் கைலைநாதரிடம் தெரிவித்தார். இதனை கேட்டு சிவபெருமான் பினாகவில்லை கையில் ஏந்தி இடப வாகனத்தில் போர்க்களத்துக்கு எழுந்தருளினார். இறை பரம்பொருளை நேரில் கண்டதும் தடாதகை தனங்களில் ஒன்று மறைந்தது.
உடனே அவர் தன்னுடைய நினைவு வரப்பெற்றவராய் இறைவனின்பால் அன்பு மிகுந்து வெட்கத்தில் தலைகுனிந்தார். இக்காட்சியினை கண்ட அமைச்சர் சுமதிக்கு தடாதகை பற்றிய இறைவனின் திருவாக்கு நினைவுக்கு வந்தது. உடனே அவர் அங்கையர் கண்ணியிடம், அம்மையே, சிவபெருமானான இப்பேரழகனே தங்களின் மணவாளன் என்று கூறினார். அதனை கேட்ட மீனாட்சி அம்மையார் பேரன்பு பெருக நின்றார். இறைவனார், நீ திக் விஜயத்தின் போது என்று புறப்பட்டாயோ அன்று முதல் யாமும் உம்மை தொடர்ந்து வந்தோம். உன்னை திங்கட்கிழமை அன்று நல்ல முகூர்த்தம் கூடிய பொழுதில் திருமணம் செய்ய வருவோம். நீ தற்போது உன் நகரமாகிய மதுரைக்குச் செல்வாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இறைவனிடம் அன்பினையும் உயிரினையும் வைத்த அங்கையர்கண்ணி அம்மை தன் படைகளுடன் மதுரைக்கு திரும்பினார். மதுரை திரும்பிய மீனாட்சி தன் அன்னையான காஞ்சன மாலையிடம் நடந்தவைகள் அனைத்தையும் கூறினார். இதனை கேட்டு மகிழ்ந்த காஞ்சனமாலை மீனாட்சியின் திருமணச் செய்தியை எல்லோருக்கும் தெரிவிக்கும்படி அமைச்சரிடம் கூறினார். மீனாட்சியின் திருமணம் பற்றிய செய்தியானது யானையின் மீது அமர்ந்து மணமுரசு மூலம் பாண்டிய நாட்டு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. வெளிநாட்டு அரசர்களுக்கும் மீனாட்சி திருமணம் பற்றிய ஓலைகள் அனுப்பப்பட்டன. மீனாட்சியின் திருமணம் பற்றி அறிந்ததும் மக்கள் தங்கள் வீடுகளையும் நகரங்களையும் அலங்கரித்தனர். மீனாட்சியின் திருமணம் பற்றி மதுரை மாநகர் முழுவதும் பேசப்பட்டது. திருமணத்துக்கான மண்டபம் பொன்னாலும் நவமணிகளாலும் உண்டாக்கப்பட்டது. திருமணத்துக்கு வருகை தருவோர் அமர இருக்கைகள் தயார் செய்யப்பட்டது. திருமணத்தை எல்லோரும் பார்த்து மகிழும் வண்ணம் திருமண மண்டபத்தில் நடுவில் மணமேடை அமைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. சிவபெருமானின் திருமணச் செய்தியை அறிந்த தேவர்கள் அனைவரும் கைலையை அடைந்து ஹரஹர என்று துதித்தனர். பின்னர் நந்தி தேவரின் அனுமதியுடன் இறைவனைக் கண்டு வணங்கினர். குபேரன் இறைவனை அழகான மணமகனாக அலங்கரித்தார். குண்டோதரன் கொடைபிடிக்க இறைவனார் இடப வாகனத்தில் ஏறி மதுரை நகரின் வெளியே எழுந்தருளினார். இறைவனான சிவபெருமான் மதுரை நகரின் புறத்தே எழுந்தருளி அதை அறிந்த காஞ்சனமாலை பாண்டிய நாட்டு அமைச்சருடன் சென்று அவரை வரவேற்றாள். காஞ்சனமாலை இறைவனாரிடம், உலக இயக்கத்துக்கு காரணமானவரே, தங்களின் தடாதகை பிராட்டியாரை மணம் செய்து பாண்டிய நாட்டை ஆள வேண்டும் என்று விண்ணப்பித்தாள். இறைவனும் அவ்வாறே ஆகுக என்று காஞ்சனமாலைக்கு அருள்பாலித்தார். பின் மதுரை மாநகரில் அமர்ந்திருந்த திருமண மணமேடைக்கு இறைவன் எழுந்தருளினார். இறைவனின் அழகினை பார்த்த மதுரை மக்கள் சுந்தரனான இந்த ஈஸ்வரனே மீனாட்சியை மணம் புரிய வந்தான் என்று எண்ணினார். உலக அன்னையான மீனாட்சிக்கு பெண்கள் அலங்காரம் செய்து மணமேடைக்கு அழைத்து வந்து மணமகனான சுந்தரேஸ்வரனின் அருகில் அமர்த்தினர். திருமால் மீனாட்சியை தாரை வார்த்து சொக்கருக்கு கொடுக்க மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் இனிதே நிறைவேறியது. பின்னர் இறைவன் காஞ்சனமாலைக்கு கொடுத்த வாக்கின்படி மதுரையின் ஆட்சி பொறுப்பை ஏற்றார்.
இறைவனார் நடுவூர் என்னும் ஊரினை உருவாக்கினார். அதில் இம்மையிலும் நன்மை தருவார் என்னும் சிவாலயத்தை ஏற்படுத்தினார். பின் இம்மையிலும் நன்மை தருவாரை வழிபட ஏற்பாடுகள் செய்தார். எல்லோருக்கும் நற்பேற்றினை வழங்கும் இறைவனான சிவபெருமான் வழிபட்ட இடம் என்ற பெருமையை இம்மையிலும் நன்மை தருவார் கோவிலையே சாரும். இக்கோவில் தற்போது மதுரையின் நடுவே அமைந்துள்ளது. பின் சிவபெருமானார் பாண்டிய நாட்டின் அரசனாக நீதிநெறி தவறாமல் ஆட்சி செய்தார். இறைவனின் மீது கொண்ட பேரன்பானது அவரை சொந்தமாக்கும் என்பதை காஞ்சனமாலை மூலம் இந்த படலம் விளக்குகிறது. இறைவனின் மீது எப்போதும் பேரன்பு கொண்டவராக நாம் இருக்க வேண்டும் என்பது இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பு நேயர்களே, சேனல் ஜி வழங்கும் திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையை கேட்டு மகிழுங்கள். இன்னொரு எபிசோடில் அடுத்த சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.